வணக்கம் வன்னியர் சொந்தங்களே, வன்னியர் வரன் பதிவுக்கு srijai Matrimony யை தொடர்பு கொள்ளவும். 9952428988. அடுத்த வன்னியர் வரன் தொடரும்.
அறிமுகம். பதிவு எண் 25620. பெயர் மீனா, பிஇ. பிறந்த வருடம் 1995. ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் திருவோணம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25627. பெயர் கிருத்திகா, பிடெக். பிறந்த வருடம் 1999. ஊர் பண்ருட்டி. நட்சத்திரம் மிருகசீரிஷம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்து. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 23303. பெயர் வினோத்குமார், எம்பிஏ. பிறந்த வருடம் 1994. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 65,000. ஊர் மேல்மருவத்தூர். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24025. பெயர் டாக்டர் பிரியதர்ஷினி, எம்பிபிஎஸ். பிறந்த வருடம் 1996. ஊர் பெரம்பலூர். நட்சத்திரம் ஆயில்யம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24810. பெயர் டாக்டர் மோனிசா, எம்பிபிஎஸ். பிறந்த வருடம் 1994. ஊர் சிதம்பரம். நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். 23307. பெயர் தீபக், எம்பிபிஎஸ். பிறந்த வருடம் 1997. வேலை டாக்டர். வருமானம் 60,000. ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திரம் அசுபதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24018. பெயர் திவ்யா, எம்எஸ் எம்பிபிஎஸ். பிறந்த வருடம் 1994. ஊர் பெங்களூர். நட்சத்திரம் உத்திராட்டம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25119. பெயர் யோகராணி, எம்சிஏ. பிறந்த வருடம் 1985. ஊர் திருச்சி. நட்சத்திரம் மூலம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 23142. பெயர் கார்த்திக், பிஇ. பிறந்த வருடம் 1991. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 1 லட்சம். ஊர் சென்னை. நட்சத்திரம் மிருகசீரிசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25032. பெயர் ரஞ்சிதா, பிஇ. பிறந்த வருடம் 1998. ஊர் நாகப்பட்டினம். நட்சத்திரம் மூலம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25027. பெயர் சுபாஷினி, எம்பிபிஎஸ். பிறந்த வருடம் 1993. ஊர் சேலம். நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.
வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 23275. பெயர் கௌதமன், MBBS. பிறந்த வருடம் 1994. வேலை தனியார் ஹாஸ்பிட்டல். வருமானம் 60,000. ஊர் புவனகிரி. நட்சத்திரம் அனுசம். இனிய இல்வாழ்க்கை துணையமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 3382. பெயர் சத்யா, MBBS. பிறந்த வருடம் 1999. ஊர் கள்ளக்குறிச்சி. நட்சத்திரம் அனுசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்து. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25636. பெயர் யோஸ்மிகா, BE. பிறந்த வருடம் 1998. ஊர் வேலூர். நட்சத்திரம் மூலம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 23275. பெயர் கௌதமன், MBBS. பிறந்த வருடம் 1994. வேலை தனியார் ஹாஸ்பிட்டல். வருமானம் 60,000. ஊர் புவனகிரி. நட்சத்திரம் அனுசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25053. பெயர் சண்முகப்பிரியா, MBBS. பிறந்த வருடம் 1996. ஊர் சென்னை. நட்சத்திரம் உத்திரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24251. பெயர் ராஜன், பிடெக். பிறந்த வருடம் 1990. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 65,000. ஊர் சென்னை. நட்சத்திரம் உத்திரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 23219. பெயர் கார்த்திகேயன், BE. பிறந்த வருடம் 1995. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 68,000. ஊர் சென்னை. நட்சத்திரம் மிருகசீரிசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.